இல்லை, சரியா சொன்ன மாதிரி மூன்றாவது இடம் நாலாவது இடம் ரெண்டு கட்சிகளுக்கிடையுமே இளைஞர்கள் படை வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த போட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளும் நம்புகிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் திமுக எளிதாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா மாதவரம் பொறுத்தவரையிலும் எல்லாமே டெவலப்டாக தான் இருக்குது. அந்த மக்களும் அதுதான் நினைக்கிறாங்க. ஏன்னா மெட்ரோ வர்றதா இருக்கட்டும், என்னதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக இருந்தாலுமே அதை அப்ரூவல் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ அது ரொம்ப நடந்தது அப்படின்னும் மாதவரம் கொஞ்சம் வேறுதலாக மாறி இருக்குது, ஒரு பெரிய ஒரு நிலையமாக வந்து உருவாக்கப்பட்டிருக்குது இந்த பீரியடில் அப்படிங்கிறதுனால மக்கள்கிட்ட ஆளும் கட்சிக்கான செல்வாக்கு இன்னமும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுது. கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்குமா அப்படின்னா ஆட்சி மாற்றமே நடந்தாலும் மாதவரத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை கூட்டணிகள் மாறி இல்லை கடைசியாக நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளில் வேறுபட்டதுன்னா மாற்றம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வசமே இந்த தொகுதி இருக்கும் அப்படிங்கிறத தான் நாங்களும் ஒரு கருத்தாக இங்கே முன்வைக்கிறோம்.